நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரா அவன் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் தந்தனே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் திட்டமும் தோணுது, ஒரு பக்கம் தர்மடி அடிக்கலாமான்னு தோணுது. ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே சும்மா இல்லாம தேவையில்லாம பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க எஸ்எஸ்கேவை என்ன பண்றதுன்னே சொல்ல தெரியலங்க. எஸ்எஸ்கேவுக்கு சரமான எதனா ஒரு அடி கொடுக்கணும். அடிக்கிற அடியில எஸ்எஸ்கே எழுந்திருக்கவே கூடாது, இதுக்கு மேல நம்ம வழியில வந்து குறுக்கிடவே கூடாது. அந்த மாதிரி எதனா ஒண்ணு பண்ணாதான் வேலைக்கு ஆகும். தேவையில்லாம நம்ம விஷயத்துல அடிக்கடி நோண்டினே இருக்கோம், நான் சும்மா விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரு என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த சாயில் டெஸ்ட்டை எப்படியாவது ஓகே பண்ணுவோம், அந்த சாயில் டெஸ்ட்டை வச்சு மறுப்பு இதை ஆய்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாரு. பண்றதோட மட்டும் இல்லாம அந்த போலீஸ் அதிகாரி வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவரும் மூலியமா ஹெல்ப் கேட்கிறாரு. அவரும் மேல இடத்துல பேசி ஓகே பண்ணிடுறாருங்க. திரும்ப ஆளுங்களெல்லாம் ஒரு பக்கம் வர வைக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் கரெக்டா இன்னொரு பிரச்சனை வருதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவரு தானே வந்து அவன் அண்ணன் கிட்ட அவர்கிட்ட பேசின்னு இருக்காரு. அந்த சமயத்துல கார்த்திக்கே தெரியாத ஒரு விஷயத்த எஸ்எஸ்கே காட்டிடுறாரு. டேய் கார்த்தி, உன் அண்ணன் ஒன்னு எங்க பாரு, உன் பொண்டாட்டி அவங்க தான் அந்த மயக்க முட வச்சது, உன் பொண்டாட்டிக்கு இளநீர்ல மயக்க மருந்தை கலந்து அவங்க தான் உன் குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு துடியா துடிக்கிறாங்க. அந்த சொத்தெல்லாம் உனக்கு குழந்தை பிறந்துட்டா போயிடல, அதனால உன் குழந்தைக்கும் கிடைக்கக்கூடாது உனக்கும் கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெறித்தனமா சுத்தின்னு இருக்காங்க. வேணாம் வேணாம்னா தான் நீ வேணும் வேணும்னு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சு வச்சுன்னு உன்னை அலைய விட்டுன்னு இருக்காங்கடா, அலைய விட்டுன்னு இருக்காங்க. இது தெரியாம நீ முட்டா பயலாட்டங்கிறியா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்க உடனே என்னடா இது இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கு திக்கு டக்குன்னு ஒரு பக்கம் சோகத்துல மூழ்கி போயிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் மரண மாசம் மரண என்ட்ரி கொடுக்குறாரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அர்ஜுன்ங்க. என்னடா சொல்றா? ஆமாங்க, வக்கீல் அர்ஜுன் மீண்டும் வந்துட்டாருங்க. வர்றதோட மட்டும் இல்லாம அப்படியே சும்மா வக்கீல் நோட்டீஸ் ஆயிட்டு போய் நீட்டுறாரு. அப்படியே சும்மா நீட்டு அந்த சாயில் டெஸ்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, ஹலோ மிஸ்டர், நீங்க எப்படி இதை கொடுத்தீங்க, என்ன இது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் ஒரு பக்கம் பயம் வருது. ஏன்னா அர்ஜுன்னாவே எல்லா தாவலையும் ஒரு பக்கம் நடுங்குவாருங்க. அவனா அவர் வந்து பொய்யை உண்மையாக்குவாரு, உண்மையை பொய்யாக்குவாரு. ஆனா அவர் உண்மையை மட்டும்தான் எப்பவுமே உண்மையா பண்ணுவாரு. மற்ற மாதிரி பொய்யெல்லாம் இது பண்ண மாட்டாரு. பொய்யானவருக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ண மாட்டார். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த வக்கீலுக்கு பக்கு பக்கு திக்கு திக்குன்னு அது. ஏன்னா அவன் வேலையை போறதுக்கே வாய்ப்பு இருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி ஜட்ஜு ஒரு கேஸ்ல வந்து தப்பா தீர்ப்பு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவர் மேலே கேஸை போட்டு அவரோட வேலைக்கு ஆப்பு வச்சுட்டாருங்க. ஆப்பு அப்படிப்பட்ட நம்ம அர்ஜுன் இந்த இடத்துக்கு வரும்போது எல்லாருக்கும் அல்லு விடாது. எஸ்எஸ்கேவுக்கு அப்படியே பீதி கலந்து ஒரு பக்கம் இவனா இவன் நம்ம வாழ்க்கையில ஒரு டைம் இருந்ததுக்கே நம்ம அடி ஆடி வரத்தை அடியோடு அழிச்சிட்டான். இப்ப திரும்பவும் வரானே, இவன் வர்றதே தெரியாம நான் வேற அவசரப்பட்டு வாய் விட்டனே இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அப்படியே சும்மா கிடுகிடுத்து போகுது, ஒரு பக்கம் விட விடத்து போகுது. இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதா, ஃபூ தூங்கிடுறா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போச்சு. எஸ்எஸ்கேவே இதை எப்படியான சாயில் டெஸ்ட்டை நீங்க ஓகே பண்றீங்க, தெரியாம நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்றீங்க, என் காசு போனா கூட போயின்னு போது அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா ஆஃபீஸர்கிட்டையும் சொல்லி அதை வந்து ஓகே பண்ண வைக்கிறாரு. டேய் இதான் பாத்தியா என்னோட திறமை, உன் கையாலே நீ பண்ண தப்ப உன்னை வச்சே சரி பண்ணணும்டா, இதுதான்டா இந்த கௌதமோட மாசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம்.